Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. பண்ணை நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய இடம்தான் இது. 50 சென்ட் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கர் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். 50 சென்ட் நிலத்தோட விலை 10 லட்சம் மட்டுமே. இந்த விலை ஃபைனல் ரேட்டாக சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா சிறிது விலை குறைத்து பேசிக்கலாம். வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தாங்க இது. இந்த இடத்தினுடைய டாக்குமெண்ட்ஸ் ரொம்ப கிளியராகவே இருக்குது. நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த இடத்துக்கு அருகிலேயே தோட்டங்கள், தென்னந்தோப்புகள் இருக்குது. ஊருக்கு மிக அருகில் இந்த இடம் இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு பயமும் இல்லாமல் உடனடியாக நீங்கள் கோழி பண்ணை அமைப்பதற்கு மற்றும் விவசாயம் செய்வதற்கும் ஏற்ற இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குறவங்க நீங்கள் இந்த இடத்துல ஃபார்ம் லேண்டாக தென்னங்கன்றுகள் வைத்து அதிக விலைக்கு விற்பனை செய்யவும் ஏற்ற இடம்தாங்க இது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.